இப்போ நான் அடை வச்சுக்கிறது பார்த்தீங்கன்னா இந்த பாத்ரூம்குள்ளே தான் அடை வச்சுருக்குறோம். இங்கே வாஷிங் மிஷின் இருந்தது, இப்போ எடுத்து வெளியே வச்சுட்டோம். இப்போ பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கோழி இப்போ அடைக்கி படுத்திருக்கு. ரக்கை இல்லாமல் இருந்தது பார்த்தீங்களா? ஸோ மேலே ரக்கையெல்லாம் கொட்டிடுச்சு. ஏன்னா இப்போ இந்த கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஆயிடுச்சு, எப்படியும் வருஷம் அதிகமாகிடுச்சு. இருந்தாலும் இதெல்லாம் வந்து பியூர் நாட்டுக்கோழியாக இருக்கிறதுனால நமக்கு கிடைக்க மாட்டுதுங்க மோஸ்ட்லி. அதனால் அப்படியே வச்சுருக்குறோம், இருக்கிற வரைக்கும் இருக்கட்டும்ன்ட்டு. பார்த்தீங்கன்னா இடையில எடை என்ன ஆச்சுன்னா அடைப்படுத்துதுன்னா நம்ம அடைக்கும் வச்சு விட்டுறது. ஸோ அடுத்து நிறைய கோழி குஞ்சு நம்ம எடுக்கலாம் சொல்லிட்டு தனியாக வந்து இந்த காய்கறி ட்ரே இருக்கு இல்லையா, நீங்கள் பார்த்துருப்பீங்களா கடையில், இந்த ட்ரேக்குள்ளே ஒரு அரிசி பை போட்டுட்டு வைக்கோல் கொஞ்சம் போட்டிருக்கிறேன். எப்பவுமே உமி போடுவேன். இந்த டைம் வைக்கோல் என்கிட்ட ஸ்டாக் இருந்ததுனால வைக்கோலும் ஒரு ஆறு முட்டை, போன வீடியோ பார்த்துருப்பீங்க, அந்த ஆறு முட்டை அடக்கி வச்சுக்கிறேன். பார்க்கலாம் இந்த டைம் வந்து எத்தனை கோழி குஞ்சு பொரிச்சு வருதுன்னு. இவரை வந்து அடக்கி வச்சுட்டு தனியாக தண்ணி தீனி எல்லாம் வச்சுருக்கிறேன். அது போக பார்த்தீங்கன்னா டெய்லி மேய விடுறதில்ல, ஏன்னா நமக்கு இப்போ டைம் இல்லாதனால ஒரு நாள் விட்டு ஒரு நாள், அதுவும் நைட்டில் தான், ஒரு நாள் விட்டு ஒரு நாள் நைட்டில் வந்துட்டு இவரை எடுத்து நம்மளே வெளியே விட்டுறணும். இவரை ஏஞ்சிக்கவே மாட்டார். நிறைய பேர் சொல்கிறீங்களா கோழி அடைப்படுத்துது, ரெண்டு நாள் படுத்துது அப்புறம் ஏந்திரிச்சு போயிடுச்சு, என்ன பண்ணுறது அந்த முட்டையன்னு கேட்குறீங்க. கோழி அடைப்படுத்து உங்களுக்கு அஞ்சு நாள் தொடர்ந்து அடைப்படுத்தாதான் அதில் வந்து கரு உருவாகும். ரெண்டு நாள்லாம் படுத்தா ஒன்றாகாது. ஸோ நீங்கள் அந்த முட்டை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் அடைக்கு இருக்கிற கோழி ஏஞ்சி போயிடுச்சுன்னா நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. கோழி தானாக அடைப்படுக்கணும். அது வந்து அடைப்படுத்து கோழி குஞ்சு வந்த பிறகு தான் தெரியும். இடையில ஏந்திரிச்சு போயிடுச்சுன்னா நம்ம எதுவுமே செய்ய முடியாது. கோழி நீங்கள் என்ன தான் ஃபோர்ஸ் பண்ணி உட்கார வச்சாலும் சில கோழிங்க ரொம்ப ரேர் உட்காரும், சில கோழிங்க முட்டையை உடச்சிரும், தள்ளி விட்டுடும். ஸோ உட்காரவே உட்காராது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு நல்லா அடைப்படுக்குதான்னு ஒரு நாள் ரெண்டு நாள் விட்டு பாருங்கள், அதுக்கப்புறமா அடைக்க வைங்க. சில பேர் போய் கோழி முட்டை போடக்கூட உட்காந்துட்ருக்கோம், நீங்கள் வந்து அடைப்படுத்துருச்சுன்னு நினச்சிப்பீங்க. கோழி வந்து அடைப்படுத்துதுன்னா நைட் ஆனாலும் அது போய் கூண்டில் அடையாது, அது டெய்லி அடையிற இடத்துல போய் அடையாது. அந்த முட்டை போட்ட இடத்துல தான் போய் மோஸ்ட்லி அடைக்கி உட்காரும். அது முட்டை போடாமல் நைட்டாயும் அங்கேருந்து நகரலைன்னா நீங்கள் அங்கேயே வச்சு ஒரு லாக் பண்ணுற மாதிரி இருந்தால் லாக் பண்ணுங்கள், இல்லை கூண்டில் எடுத்து விட்டு செகண்ட் டே திறந்து பாருங்கள், திரும்ப ஆட்டோமேட்டிக்காக அங்கேயே போய் உட்காந்துக்கும். அது அடைப்படுக்க ஆரம்பிச்சிருச்சுன்னு அர்த்தம். அப்புறம் நான் நாட்டுக்கோழியெல்லாம் நல்லா அடைப்படுத்துதுன்னா எந்திரிக்கவே எந்திரிக்காது. பாருங்க, இவருக்கு மேலே தான் முடி இல்லை, பட் ரக்கை ரெண்டு சைடு நல்லா முடி இருக்குது. ரக்கையில் நல்லா முட்டையெல்லாம் சேஃபாக வச்சுருக்கிறாரு. நான் இப்போ எதுவுமே டிஸ்டர்ப் பண்ண மாட்டேன், ஏன்னா லாஸ்ட் டைம் ரொம்ப டிஸ்டர்ப் பண்ணி டிஸ்டர்ப் பண்ணி வீடியோலாம் எடுத்ததுனால இந்த டைம் வந்து ஒரு டிஸ்டர்பும் கிடையாது. அவர் நல்லா அடப்படுக்கட்டும். வீடியோஸும் பார்த்தீங்கன்னா நான் கொஞ்ச நாள் கேப் விட்டு கேப் விட்டு எடுக்கிறேன். ஆனால் என்னென்ன மாடியில் அடை வைக்கும்போது என்னென்ன பண்ணுறேன்னு காமிக்கிறோம். ஏன்னா வெளியே மேய வைக்கிற கோழியெல்லாம் பார்த்தீங்கன்னா